கங்கையாற்றில் மூழ்கி ஏழும் லட்சோப லட்ச ஜனம், கங்கையாற்றில் மூழ்கி ஏழும் லட்சோப லட்ச ஜனம், பக்தி பெருக்கெடுத்து அலை மோதும் தாக வெள்ளம், பக்தி பெருக்கெடுத்து அலை மோதும் தாக வெள்ளம். கர்மம் யாவும் தொலைந்திட சாபக்கேடு ஒழிந்திட, கர்மம் யாவும் தொலைந்திட சாபக்கேடு ஒழிந்திட, சிலுவையாற்றில் மூழ்கி ஏழ தூய வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களை எழுப்பும் ஐயா, சபைகளை வந்து உலுப்பும் ஐயா, எங்களை எழுப்பும் ஐயா, சபைகளை வந்து உலுப்பும் ஐயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு வாரமும் வியாழந்தோறும் மாலை ஏழு மணி அளவிலே ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளரை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். Compassion family channel வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவங்க யாவரையும் ஆண்டவர் ரட்சகருமாக இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு விஷயம் நாம் ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை நாம் தொடங்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்று சொல்லி மிஷினரிகளை குறித்ததான தரிசன நிகழ்ச்சியாய் ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அன்று பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கூட கர்த்தாவே, கர்த்தருக்கு நேராய் அவர்களை வழிநடத்துவீராக. கர்த்தருடைய கிருபை அவர்களை தாங்கி வழிநடத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரை தொடர்ந்து நாங்கள் அன்று தியானிக்க போகிற ஒவ்வொரு மிஷன்களை குறித்து நீர் எங்களோடு கூட இடைப்படும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமை பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படி நான் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அறுபத்தி ஐந்தாம் வசனம். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அறுபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். இந்த வசனம் சொல்லுகிறது, வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்தினீர். அப்போ ஒரு மனிதன் நன்றாய் நடப்பதற்கு, தன்னுடைய வாழ்க்கையில நன்றாக தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயம் பெறுவதற்கு வேத வசனம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நாம் ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்களை குறிப்பாக இந்த நாளிலே ஒரு மிஷனரியை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அவர்தான் பர்த்திலிமேயு சீகன் பால்க் என்கிற தேவ ஊழியர். பர்த்திலிமேயு சீகன் பால் என்கிற தேவ ஊழியர் ஜெர்மனி தேசத்தை சார்ந்தவர். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் தேதி அவர் ஜெர்மனியில் உள்ள கிளிஸ்டன் என்கிற ஒரு இடத்துல அவர் பிறந்திருக்கிறார். அப்போ அவருடைய பெற்றோர் பர்த்திலிமேயு, அவருடைய தா தகப்பனார் பேர் பர்த்திலிமேயு, அவருடைய தாயார் பெயர் கேத்ரின். ஸோ இவங்களுக்கு என்னன்னா பிள்ளைகளாக பிறக்கிறாங்க. இவர் பிள்ளையாய் பிறக்கிறார். அது மட்டும் இல்லை, மூத்த சகோதரிகள் நான்கு நான்கு பேர் இருக்கிறாங்க அவருக்கு. அவரோடு கூட இந்த அம்மையார், அந்த கேத்ரின் அம்மையார் சீகன் பாலையும் பெற்றெடுக்கிறாங்க. சீகன் பாலும் சேர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிள்ளைகள் எல்லாம் நல்லா நன்றாக கிறிஸ்துவின் அன்பில வேத வசனத்தை சொல்லி சொல்லி வளர்க்கிற தாயா இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய சுகவீனத்தோடு இருக்கிறாங்க. அந்த தாயார் வந்து ஒரு நாள் வந்து ரொம்ப சுகவீனத்தோடு இருக்காங்க. குறிப்பாக என்னன்னா, மரிக்கும் தருவாயில இருக்கிற நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் அழைத்து, நான் விலையேற பெற்ற ஒரு செல்வத்தை வைத்திருக்கிறேன், ஒரு பெரிய செல்வம் என்னிடத்துல இருக்கிறது, அந்த செல்வத்தை உங்களிடத்துல தரப்போகிறேன், அதுதான் நமக்கு பொக்கிஷமா இருக்க போகிறது என்று சொல்லி வேதாகமத்தை எடுத்து பிள்ளைகளுக்கு சொல்லி, இந்த வேதாகமத்தை நான் ஒவ்வொரு நாளும் என் கண்ணீரால் நான் நனைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாங்க அந்த தாயார். அதனால இந்த வேத வசனத்தின்படி உங்களை காத்து கொண்டு, இந்த வேத வசனத்தின்படி உங்களை நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள் என்று சொல்லி அவங்க அந்த சொல்லி கொண்டிருக்க அந்த நேரத்திலேயே அவங்க ஜீவன் பிரிந்ததாம். தன்னுடைய தாயாருடைய மரணம் கடைசி நேரத்தில் அவங்க சொன்ன வார்த்தைகள் சீகன் பாலை ரொம்ப மிகவும் தொட்டதாம். அவருடைய இருதயத்துக்குள்ள ஒரு வாஞ்சை, இந்த விலையேற பெற்ற பொக்கிஷத்தை நம் நாமும் ஒவ்வொரு நாளும் படிக்க வேண்டும் என்று சொல்லி தினமும் வேதாகமத்தை எடுத்து வாசிக்கிற நபராக இருந்தாராம். இன்னைக்கு எத்தனை பேர் தினமும் வேதத்தை வாசிக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வேதத்தை வாசிக்கிறோமா? இன்னைக்கு வேதம் தெளிவா சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். If you want to receive the blessing from the God, we should devote the word of God day by day.
ஒவ்வொரு நாளும் வேதத்தை நம்ம தியானிக்கும் போது பாக்கியங்களை நம்ம பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம் வரும். பள்ளி பருவத்திலேயே, பள்ளிக்கு போகிற அந்த காலகட்டத்திலேயே அவருடைய படிப்பு அந்த பகுதியிலேயே அவர் பிறந்த இடத்திலிருந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் ஒரு நார்மல் ஸ்கூலில் அவர் படித்திருக்கிறார். பிறகு உயர்நிலை பள்ளி படிப்பதற்காக அவர் ஆயிரத்தி எழுநூற்றி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய பன்னிரெண்டாம் வயதில் அவர் என்னென்னா அவர் ஹாலே என்கிற இடத்துக்கு போய் ஜெர்மனியில் பெர்லின் நகரத்தில் ஹாலே என்ற பகுதியில் போய் அவருடைய உயர்கல்வி அவர் படித்திருக்கிறார். ஏறக்குறைய எட்டு ஆண்டுகள் உயர்கல்வியை படித்து பிறகு ஹாலே அந்த இடத்துல ஒரு ஹிலாரி பைபிள் காலேஜ் என்கிற பைபிள் காலேஜில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய இறையியல் படிப்பையும் அவர் படித்திருக்கிறார் சீகன் பால்க். ஸோ அப்போது சின்ன வயசுலேருந்தே வேதத்தின் மீது ஆர்வம் கொண்டவராக இருந்ததுனால, சின்ன வயதுலேருந்து வேதத்தை கற்றுணர்ந்தவராக இருந்ததுனால அநேகரை போதிக்கிற, அதாவது அது அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இயேசு என்று யார் கேள்விப்படாமல் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்ற பாரத்தை உடையவராய் ஒவ்வொரு நேரமும் அவருடைய இருதயம் இருந்ததாம். அப்ப பாருங்க, சின்ன வயசுல அந்த வேதத்தின் மீது உள்ள ஆர்வம், வேதத்தை மற்றவங்களுக்கு போதிக்க வேண்டும், வேதத்தை மற்றவங்களுக்கு கற்றுணர்த்த வேண்டும் என்று சொல்லி உணர்வு இருந்தது. ஆனாலும் தன்னுடைய இறையியல் கல்லூரியில் அவர் படிக்கும்போது நிறைய சரீரத்தில் சுகவீனத்தோடு இருந்தாராம். அவர் சொல்லும்போது, நான் அனுதினமும் என் சிலுவையை இன்னும் சுமந்து கொண்டிருக்கிறேன் சொன்னாராம். அதாவது இன்னொரு சிலுவையை நான் சுமக்கிறேன், என்னுடைய ஆத்மாவிலும் பலவீனம், அதே தொடர்ந்து என்னுடைய சரீரத்திலையும் பலவீனமாக இருக்கிறதே. இறையியல் படிப்பு படிப்பதற்கு அவர் முற்பட்ட அந்த காலகட்டத்தில் சரீரத்திலையும் பலவீனத்தோடு இருந்தார். இன்னொரு சிலுவை என்று அதை சொல்லுகிறார். பாரமான சிலுவை நான் சுமக்கிறேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய சிறு வயதினுடைய காரியங்களை சொல்றார். அது மட்டும் இல்லை, அவர் லத்தீன் பள்ளியில் படித்ததுனால லத்தீன் மொழி எளிதாக ரொம்ப எளிதாக கற்றுக்கொண்டார். அவர் கற்றுக்கொண்ட மொழிகளில் Greek, Hebrew, English and Latin ரொம்ப அதில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருந்தாராம். நல்லா கற்று தேர்ந்தவராக இருந்தார். லத்தீன மொழி, கிரேக்க மொழி, எபிரேய மொழி, ஆங்கில மொழியில் ரொம்ப கற்று தேர்ந்தவராக இருந்திருக்கிறார். எந்த நாளில் அவருக்குள்ள ஒரு பாரம், சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களெல்லாம் போய் அறிவிக்கப்படணும், இயேசு என்று யார் ஒரு முறை கூட கேள்விப்படாமல் இருக்கிறார்கள் அவர்களுக்கு நான் சத்தியத்தை அறிக்க அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பாரம் இருந்தது. அவர் அப்படியாக அவருடைய ஊழியங்களை அவர் படிக்கும்பொழுது அவருடைய ஊழிய பாதையில் டென்மார்க் மன்னர், அந்த இடத்துல டென்மார்க் மன்னர் ஃபோர்த் ஃப்ரெட்ரிக், நாலாவது ஃப்ரெட்ரிக் என்கிற மன்னர் இந்திய தேசத்திற்கு ஊழியம் செய்வதற்கு யாராவது வாஞ்சியாக இருக்கும்போது இவர் பேரை என்ன பண்ணியிருக்காங்க, தெரிவித்திருக்கிறாங்க. அப்போது சீகன் பால் மற்றும் ஹென்ரிக், அவருடைய நண்பர் ஹென்ரிக், ரெண்டு பேரையும் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து அனுப்புகிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தியாவுக்கு அவர் வருகிறார்.
இந்தியாவில் வரும்போது எந்த இடத்துக்கு வராங்கன்னா, அவர் வந்த இடம் வந்து பார்க்கும்போது கப்பல் பிரயாணத்தில் தான் வராங்க. அந்த கப்பல் பிரயாணத்தில் வரும்போது அவர் பார்க்குறார். பார்க்குற சூழ்நிலை என்னென்னா, கப்பலில் சரீர சுகவீனம் ஏற்பட்டு மருத்துவ வசதி இல்லாமல் காற்றுலேயும் கடல்லையும் அந்த கடல் கொந்தளிப்புலையும் அலக்கழிக்கப்படுற அந்த நிலையில் இருக்கிற ஜனங்களை பார்க்குறாரு. மரித்தும் போகிறாங்க. அந்த கடல் பிரயாணத்தில் கடல் அதாவது கட சீசிக் ஆக ஆகிற அந்த நிலை இருக்கிறது. அநேகர் மரித்து கொண்டிருக்கிறத பார்க்கிறார். அவங்கள தூக்கி கடலில் வீசுறதையும் பார்க்குறார். கடலில் வீசுறதை பார்த்த உடனே இது கடல் பயணத்தை மரண கல்வி சாலை என்று சொல்கிறாராம். என்னுடைய மரண கல்வி சாலை வழியாக நான் கடந்து போகிறேன். பாருங்க, அவருடைய படிப்பு படிக்கும்போது சரீர சுகவீனம் வரும்போது இன்னொரு சிலுவை நான் சுமக்கிறேன் என்று சொன்னார். கடல் பிரயாணத்தில் வரும்போது மரித்து போகிறாங்க, நிறைய பேர் ஜனங்க மரித்து போகிறாங்க. அதே நேரத்தில் அவங்க தூக்கி வீசப்படுறாங்க, கடல்லையே தூக்கி வீசுறாங்க. மரித்து போன சடலங்கள் எல்லாத்தையும் தூக்கி கடலில் வீசுகிறாங்க. அதை அவர் சொல்லும்போது மரண கல்வி சாலை வழியாக நான் பயின்று வந்தேன் என்று சொல்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி தரங்கம்பாடி என்கிற, அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள நாகை மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி என்ற பகுதியில் வந்து அவர் இறங்குறார். ஆனாலும் அந்த இடத்துல அவர் கரை சேர்வதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு நாள் எந்த விதமான உதவியும் இல்லாதபடி அந்த கப்பல்லே இருக்கிறாங்க. எந்த போட்டு வந்து அவங்கள அழைத்து கொண்டு போகலை. ஏன்னா ஒரு மன்னர், டென்மார்க் மன்னர் அனுப்பியிருக்கிறார்னு உடனே ஜனங்களுடைய அந்த அந்த இடத்துல இருக்கிற டச்சுக்காரர்கள், அங்கே இருக்கிற ஆளுநர், அவங்க என்னன்னா ஒருவேளை மன்னருடைய உளவாளியாக இவர் வருவாரோ என்று சொல்லி, உளவாளியார் இருப்பாரோ என்று சொல்லி இவங்களை அழைக்க வரவே இல்லையா. அதுக்கப்புறம் மூன்று நாளுக்கு அப்புறம் ஒரு போட்டை அனுப்பி இவங்க என்ன பண்ணுறாங்க, அழைத்து கொண்டு வந்து போர்ச்சுகீசியர் அடிமைகள் இருக்கிற அந்த இடத்திற்கு, போர்ச்சுகீசியர் அடிமைகள் இருக்கிற அந்த இடத்துல கொண்டு போய் இவங்களை வைக்கிறாங்க. போர்ச்சுகீசியர் அடிமைகள் இருக்கிற இடத்துல இவர் போய் நிற்கிறார். அந்த இடத்துல என்ன ஒன்று, இடம் தங்குவதற்கு சரியான ஒரு வசதி வாய்ப்பு இல்லாதபடி இருக்கிற சூழ்நிலையில் அந்த இடத்துல அடிமைகளோடு இவங்க தங்குறாங்க. ஏறக்குறைய ஒரு மூன்று மாதம் காலங்கள் என்ன பண்ணுறாங்க, அங்கே தங்கி அந்த இடத்துல இருந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதுக்கப்புறம் அவர் அழைக்கப்படுறாரு. அழைக்கப்பட்டு அந்த ஊழியத்தை செய்யணும். இவர் உள்ளே போன உடனே முதல்ல சுவிசேஷம், முதல் கடமையே சுவிசேஷம் செய்ய வேண்டும் என்ற ஒரு காரியம்தான் அவருக்குள்ள பாரமாக இருந்ததான். சுவிசேஷத்தை நம்ம உடனே ஆரம்பிக்கணும், சுவிசேஷ வேலையை தாமதப்படுத்தக்கூடாது. எப்படி அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் அழைக்கும் போது, சவுலா இருந்து பவுலை அழைக்கும் போது, நான் உடனே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்னு கேட்கும்போது உடனே அவன் என்ன பண்ணான்னா, அதாவது தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே போய் சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பித்தார். அதே போல் இவருக்குள்ள ஒரு பாரம் வந்து சுவிசேஷத்தை போர்ச்சுகீசியர் இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கும் அந்த இடத்துல இருக்கிற அடிமைகளாக இருக்கிற அந்த ஜனங்களுக்கும் இருந்தார். அப்போது அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் போர்ச்சுகீசியர் அடிமைகளாக இருந்த அவங்களோடு கூட இருக்கும்போது அந்த போர்ச்சுகீஸ் மொழியையும் எளிதாக கற்றுக்கொள்கிறார். தமிழ்நாட்டை சார்ந்தவர்களும் அந்த இடத்துல இருக்கிறதுனால, அடிமைகளாக இருக்கிறதுனால அந்த இடத்துல உடனே தமிழ் மொழியும் கற்றுக்கொள்ளுகிற ஒரு ஆர்வமிக்க ஆர்வமிக்கவராய் சீகன் பால்கு இருக்கிறார். அங்கே முதலியப்பா என்கிற ஒரு உதவியாளர் அவருக்கு நியமித்து கொண்டு அந்த முதலியப்பா மூலமாக தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள ஆரம்பித்து சுவிசேஷ பணியை ஏன்னா அங்கே டிரான்ஸ்லேட் பண்ணுவதற்கு சுவிசேஷ பணியை முதலியப்பா மூலமாக அவர் என்ன பண்ணுறாருன்னா உதவி பெற்று உதவியாளராக அவரை நியமித்து கொண்டு என்ன பண்ணுறார், சுவிசேஷ பணிகளை தொடர்ந்து செய்கிறார். ஸோ போர்ச்சுகீசியர் இருக்கிற இடத்துலையும் அதை தொடர்ந்து தமிழர்கள் வாழ்கிறார். அங்கே நாகை மாவட்டத்தில் இருக்க தரங்கம்பாடி பகுதியில் போய் அவர் சுவிசேஷ பள்ளியை தொடங்குகிறார். ஏறக்குறைய ஐயாயிரம் தமிழ் வார்த்தைகளை அவர் கற்றுக்கொள்கிறாராம். தமிழ் மீது ரொம்ப ஆர்வமிக்கவராய் அங்கே அவருக்கு கற்றுக் கொடுத்த ஆசாரியர், அதாவது ஆசிரியரோட பேர் என்னென்னா அலப்பு என்கிற ஒரு ஆசிரியர் மூலமாக தான் ஐயாயிரம் தமிழ் மொழி வார்த்தைகளை அவர் எளிதாக கற்றுக்கொள்கிறார். அது மட்டும் இல்லை, திண்ணை பள்ளிக்கு சென்று மணலில் கைகளில் என்ன பண்ணுவார்னா விரலால் எழுத்து வடிவங்களை எழுத ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த எழுத்து வடிவங்களை எல்லாத்தையும் அவர் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். ஸோ இப்படியாக தமிழ் மீது புலமை மிக்கவராக இலக்கியம், இலக்கணம் போன்ற நிறைய காரியங்களை தமிழில் அதிகமாக, அதாவது ஒரு தமிழ் வல்லுநருக்கு உரிய காரியம் என்னெல்லாம் இருக்கணும், என்ன தகுதியெலாம் இருக்கணுமோ அந்த தகுதியை அவர் கற்றுணர்ந்தவராய் அதிகமாய் தமிழில் அவர் அதிகமாக கற்றுக்கொண்டார். அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற ஆதரவற்றோருக்காக ஒரு விடுதியை ஏற்படுத்தி ஒரு ஆர்ஃபனேஜை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் அங்கே பெண்களுக்கான பள்ளியும் அங்கே தொடங்குறார். பெண்களுக்கான பள்ளியும் அங்கே தொடங்குறார். அது மட்டும் முதல் முறையில் பெண்களுக்கான பள்ளி அந்த பள்ளி க கல்வியை அந்த இடத்துல தான் தொடங்கினார். மட்டும் இல்லாமல் அங்கே அதாவது யூனிஃபார்ம், ஸ்கூலுக்கு வர்றவங்க யூனிஃபார்மில் வரணும்னு சொல்லி அந்த யூனிஃபார்மை கொடுத்து பிள்ளைங்க யூனிஃபார்மோடு வரணும்னு சொல்லி இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் அந்த இடத்துல வளர்ச்சிக்கான காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி செய்து கொண்டிருக்க அந்த காலகட்டத்தில் அவருக்கு அதிகமான பாரம் என்னென்னா வேதாகமத்தை எப்படியாவது மற்றவங்களுக்கு சொல்லித்தரணும்னு சொல்லி அநேக முறை, நிறைய முறை என்னென்னா வேதாகமத்தை முழுமையாக அவர் படித்து படித்து அவர் என்ன பண்ணார்னா முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எட்டாம் ஆண்டுலேருந்து அவர் என்னென்னா புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்க்க ஆரம்பித்திருக்கிறார். ஏன்னா தமிழ் மொழியை கற்றுக்கொண்டிருக்கிறார், தமிழ் புலமை மிக்கவராக இருந்திருக்கிறார், இலக்கிய இலக்கணங்களை கற்றுக்கொண்டவர். ஏன் தமிழ் மொழியில் நமக்கு வேதாகமம் இருந்தாலும் இருக்காது? முதல் முதல்ல தமிழ் மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்த்தவர் யாருன்னா சீகன் பால்கு தான். நல்லா கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு தமிழர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ பழமையான மொழியில் தொன்மையான மொழியில் நம்முடைய மொழி தமிழ் மொழி ரொம்ப இருக்குது. ஆனாலும் அநேகர் தமிழ்நாட்டில் இருந்தும் அந்த வெளிநாட்டவர் ஜெர்மானிய தேசத்தை சார்ந்த ஒரு மிஷனரியாய் வந்த அவருக்குள்ள ஒரு தமிழ் உணர்வு ஏற்பட்டு பாரத்தை ஏற்படுத்தி தமிழ் மொழியில் நான் வேதாகமத்தை கற்றுத்தர வேண்டும் என்று, வேதாகமத்தை நான் மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பாரம் வந்தனால ஆயிரத்தி எழுநூற்றி எட்டாம் ஆண்டு அந்த மொழிபெயர்ப்பு பணியை தொடங்கினாராம். மொழிபெயர்ப்பு பணியை தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி பதினோராம் வருஷம் வரைக்கும் அந்த மொழிபெயர்ப்பு பணியில் தன்னை ஈடுபடுத்தி முழுமையாக வேதாகமத்தை அவர் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கார். தமிழ் மொழியை முழுமையாக வேதாகமத்தை தமிழ் மொழியில் புதிய ஏற்பாட்டை நியூ டெஸ்ட்மெண்ட் முழுமையாக அவர் என்ன பண்ண மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறார். எளிய முறையில் நார்மலாக பேசுகிற வார்த்தைகளை வைத்துக்கொண்டே எளிய முறை ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதிகமாக பயன்படுத்தினார். அப்போ அதிகமாக அவங்க பயன்படுத்தின அந்த கர்த்தர் என்ற வார்த்தைக்கு ஒரு ஒரு விசேஷமான ஒரு வார்த்தை பயன்படுத்துங்க, சர்வேஸ்வரன் என்ற வார்த்தையை அதிகமாக அவங்க மொழிபெயர்ப்பில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற மொழிபெயர்ப்புகளையும் என்ன பண்ணுறாரு, எடுத்து வாசித்து அதை மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்லி எளிய முறையில் தமிழ் மொழியை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்போ முதல்ல அதை சரி எழுத்து முறையில் அதை என்ன பண்ணாருன்னா முதல்ல அவர் மொழிபெயர்த்திருந்ததை வந்து அச்சு வடிவில், அதாவது பிரிண்டிங்கில் கொண்டு வரணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வம் மிக்கவராக இருந்தார். அப்போ முதல் முதல்ல தமிழ் மொழியில் அச்சடிக்கப்பட்டதும் வேத ஒரு புத்தகம் எதுன்னா தமிழ் வேதாகமம் தான். ஸோ இதற்கு காரணமாக இருந்தவர் யாருன்னா சீகன் பால், பர்த்தலமேயு சீகன் பால் என்கிற தேவ ஊழியர் தான். இன்றைக்கி நம்ம எத்தனையோ காரியங்களை செய்கிறோம், ஆனாலும் கர்த்தருக்கென்று முழுமையாய் அர்ப்பணிக்கிற ஒரு பாரமுடையவர்கள் நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மை கொண்டு செய்வார். சீகன் பாலுக்கு இருந்த அந்த பாரம் அநேகர், அதாவது தமிழ் மொழியில வேதாகமத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, ஸோ அப்போ அவருடைய உதவியாளரை கொண்டு முதலியப்பா கொண்டு அதுக்கப்புறம் மாரியப்பன் என்கிற ஒரு உதவியாளர் அவர் நியமித்து அவர் என்ன பண்ணார்னா ஜெர்மனி தேசத்துக்கு அழைத்து கொண்டு போகிறார். தன்னுடைய தேசத்துக்கு அழைத்து கொண்டு போயிட்டு அங்கிருந்து மறுபடியும் வரும்போது அச்சு இயந்திரங்களை கொண்டு வரணும்னு சொல்லி அச்சு இயந்திரங்களை கொண்டு வராங்க. அச்சு இயந்திரங்களை கொண்டு வந்து அச்சு இயந்திரங்களை கொண்டு வரும்போது இந்தியா, அதாவது இந்தியாவில் வரும்போது அது வந்து என்னென்னா அந்த chennai போர்ட்டில் இருக்குது. அங்கேருந்து கொண்டு வருவதற்கு தடை விதிக்கிறாங்க. ஆனாலும் பல தடைகளை மீறி அந்த அச்சு இயந்திரங்களை கொண்டு வரார். அது தமிழ் எழுத்துக்களை ப பதிக்கும் போது என்னென்னா பெரிய பெரிய எழுத்தாக இருக்குது, அநேக நிறைய பேப்பர்ஸ் அதிகமாக தேவைப்படும். ஸோ அதை என்ன பண்ணார்னா அந்த கொண்டு வரும்போது அந்த இடத்துலேருந்து அந்த அச்சு இயந்திரத்தை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு நபர் கூட வந்தாராம். அந்த கூட வர நபர் வரும் வழியிலேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கடல் பிரயாணத்தில் அவர் மரித்திருக்கிறார். அப்போ அச்சு இயந்திரத்தை யார் அப்போது இயக்குறது என்று ஒன்றும் புரியல. அந்த புரியாத காலகட்டத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாத அந்த சூழ்நிலையில் மறுபடியும் அங்கே இருக்கிற நபர்களை கொண்டு ஆட்களை வைத்து கொண்டு அச்சு இயந்திரங்களை பற்றி தெரிந்தவர்களை வைத்து அப்புறம் தன்னுடைய வேலையை ஆரம்பித்து அச்சு மொழியை என்ன பண்ணுறாருன்னா அந்த தமிழ் வடிவ எழுத்தை அச்சு வடிவத்தில் கொண்டு வந்து தமிழை என்ன பண்ணுறதுன்னா வேதாகமத்தை மொழிபெயர்த்ததை அச்சு வடிவில் பிரிண்டிங்கில் ஒரு புதிய வேதாகமத்தை, தமிழ் வேதாகமத்தை அவர் கொண்டு வருகிறார். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் நடந்து கொண்டிருக்க காலகட்டத்தில் மறுபடியும் பழைய ஏற்பாட்டையும் அவர் மொழிபெயர்க்கிறார். பழைய ஏற்பாட்டை ரூத் புத்தகம் வரைக்கும் அவர் மொழிபெயர்க்கிறார். நல்லா கவனிச்சுங்க. அவர் மறுபடியும் இந்தியா ஜெர்மனி தேசத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அவருக்கு திருமணமாகுது. திருமணமாகி ரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில் தன்னுடைய ஊழியத்திற்காக தன்னை அர்ப்பணித்து சிறு வயதிலேயே ஆண்டவருக்கு சாட்சியாய் ஊழியங்களை செய்கிறார். ஆண்டவருக்கு சாட்சியாய் ஊழியம் செய்த அவர் தமிழ் மொழியில் இருக்கிற மற்ற புத்தகங்களை கூட அவர் என்ன பண்ணார், மொழியாக்கம் செய்து தமிழா தமிழ் மொழியில் மொழியாக்கம் செய்து அநேகர கிறிஸ்துவுக்குள்ள தமிழ் மொழியின் வாயிலாக வேதத்தை கற்றுணர வேண்டும் என்று சொல்லி அவர் உணர்த்தினார். இப்படி ஆண்டவருக்குள்ள தன்னுடைய ஓட்டத்தை அவர் என்ன பண்ணார்னா, அவர் ஊழியங்களை செய்து கொண்டிருக்கும் போது சரீர பலவீனம் ஏற்பட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி பதினோராம் வருஷம் அவர் மரித்தார். சரீர சுகவீனத்தின் மரித்தார். அவர் சொல்லும் போது, அவர் பிரயாணம் போகும்போது, என் பிள்ளைகளை அடுத்த நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லி அவருடைய மனைவி கிட்ட சொல்லிட்டு அவர் மரிக்கிறார். ஏறக்குறைய அவர் வாழ்ந்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது வருஷம்தான். Thirty nine years he achieved a lot lot of things. பெரிய காரியங்களை சாதித்திருக்கிறார் கர்த்தருக்காக, ஊழியங்களுக்காக, குறிப்பாக சீகன் பால் தமிழ் மொழிக்காக, தமிழ் மொழியில வேதாகமத்தையும் அச்சடிப்பதற்கும் காரணமாக இருந்தவர் சீகன் பால், பர்த்தலமேயு சீகன் பால். இன்றைக்கு அர்ப்பணிப்போடு கூட நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அதை நாம் கர்த்தருடைய கிருபையின்படி செய்யும் பொழுது கர்த்தருடைய ஒத்தாசை நமக்கு இருக்கும். சீகன் பால் அர்ப்பணித்தது போல நீங்களும் உங்களை அர்ப்பணித்து தேவனுக்காய் சாதியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை பொழுதுல நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கர்த்தருடைய கிருபை எங்களை தாங்கிக் கொள்ளட்டும் ஆண்டவரே. விசேஷமாய் ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை குறிப்பாக சீகன் பால்க் ஐயாவை குறித்து நாங்கள் தியானித்திருக்கிறோம். நாங்களும் தேவனுக்கென்று எழும்பி பிரகாசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படட்டும். சர்வ வல்லவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே.